Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஃபேஸ்புக் சம்மந்தமான ஒரு ட்ரிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஃபேஸ்புக் சம்மந்தமான ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்ட்ராய்ட் மொபைல் வச்சிருக்கிற ஒவ்வொருவரும் வந்து ஃபேஸ்புக் வந்து யூஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. இந்த வகையில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு நேமை வந்து க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அந்த நேமை வந்து இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு பிடித்த நேமுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். அந்த நேமை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய நண்பர்கள் வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. தயவுசெய்து இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கிளிக் பண்ணால் மாத்திரம்தான் நான் போடுகிற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து ஷோ ஆகும், நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வாங்க இந்த ஃபேஸ்புக்கில் வந்து எப்படி உங்களோட நேமை வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டு உங்களோட ஃபேஸ்புக்கை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் த்ரீ லைன் வார் ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை வந்து இந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். செட்டிங் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பர்சனல் டீட்டெயில், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டி, இந்த மாதிரி ஆப்ஷனுக்கு கீழே வந்து ப்ளூ கலரில் வந்து சீமோர் அக்கௌண்ட் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட ப்ரொஃபைலை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதுலேயும் உங்களோட ப்ரொஃபைலை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் நாலு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகுது. நேம், ப்ரொஃபைல் பிக்சர், இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாம் இதில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். இதில் வந்து நேம்ன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி உங்களோட நேமை வந்து இதில் வந்து செட் பண்ணிக்கொள்ள முடியும். அதாவது ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம ரெண்டு நேம் மாத்திரமல்ல, இதில் வந்து மூன்று நேம் வந்து செட் பண்ணிக்கொள்ள முடியும். மூன்று பேரை வந்து இதில் வந்து மூன்று பேர் வந்து செட் பண்ணிக்கொள்ள முடியும். உங்களுக்கு விருப்பமான பேரை வந்து இதில் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நேமெல்லாம் செக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் if your change your name you can change it again for sixty days அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதாவது இந்த நேமை வந்து நீங்கள் இப்போ வந்து சேஞ்ச் பண்ணி கொள்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த தரம் நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணும்போது அறுபது நாளைக்கு பிறகு தான் நீங்கள் பிறகு நேமை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், உங்களோட ஃபேஸ்புக்கு வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து நேமை வந்து சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கீழே உள்ள ஆப்ஷன் வந்து ப்ரீவியூ சேஞ்ச் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய நேமை சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் போடுகிற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து ஷோ ஆகும், நீங்களும் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க.